நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Mitsubishi Electric Inverter AC ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகளை பற்றி மிக விரிவாகவும் எளிமையான வார்த்தைகளிலும் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை தொடங்குவோம். ரிமோட்டில் பவர் பட்டனை நீங்கள் காணலாம். இதன் மூலம் நீங்கள் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் வெப்பநிலை மேல் கீழ் பொத்தான். இப்போது நீங்கள் வெப்பநிலையை குறைக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை குறையும். நீங்கள் அதன் வெப்பநிலையை எவ்வளவு குறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது குளிர்ச்சியடையும். அதன் குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் வெப்பநிலை அதிகரிக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்க தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியை மட்டும் விரும்பி மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் அதை 26 டிகிரியில் பயன்படுத்த வேண்டும். இதுவும் நம் உடலுக்கு மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். 26 டிகிரி மிகவும் குளிராக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 27 டிகிரிக்கு அமைக்கவும். நீங்கள் 26 டிகிரியில் சூடாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 25 அல்லது 24 ஆக அமைக்கவும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபாஸ்ட் ஆகும். பொதுவாக நாம் ஏசியை ஆன் செய்யும் போதெல்லாம் கம்ப்ரசர் 3 நிமிடங்களில் ஆன் ஆகிவிடும். ஆனால் ஃபாஸ்ட் பொத்தானை அழுத்தினால் கம்ப்ரசர் 1 நிமிடத்தில் ஸ்டார்ட் ஆகி உட்புற அலகின் விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. நீங்கள் வெளியிலிருந்து உங்கள் அறைக்கு வரும்போது உங்கள் அறை மிகவும் சூடாக இருந்தால், அறையில் உங்களுக்கு மிகவும் சூடாக உணர்ந்தால், உங்களுக்கு விரைவான குளிர்ச்சி தேவைப்பட்டால் நீங்கள் ஃபாஸ்ட் பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்ச்சியடையும். அடுத்த பொத்தான் லைட். லைட் பட்டனை அழுத்தினால் ரிமோட்டின் டிஸ்பிளே லைட் 30 வினாடிகளுக்கு எரியும். ரிமோட்டின் விளக்கை இயக்க இந்த பொத்தானை அழுத்தலாம். அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தான் 4 செயல்பாடுகளை கொண்டுள்ளது. பயன்முறை பொத்தானை அழுத்தும்போது ரிமோட்டில் பயன்முறையை காண்பீர்கள். தற்போது கூல் பயன்முறையில் உள்ளது. தற்போது ட்ரை பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. இப்போது நான் உங்களுக்கு மிக எளிமையான வார்த்தைகளில் பயன்முறை பற்றிய விவரங்களை சொல்கிறேன். கூல் பயன்முறையில் ஏசி ரிமோட்டின் அனைத்து பொத்தான்களும் வேலை செய்யும். மேலும் இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் கூல் பயன்முறையில் உங்கள் தேவைக்கேற்ப ஏசி குளிர்ச்சியடையும். அதன் பிறகு அடுத்த மோட் ட்ரை ஆகும். மழைக்காலத்தில் நீங்கள் ட்ரை ஏசி ஐ பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகமாகவும் ஒட்டும் வெப்பமாகவும் இருக்கும். எனவே ட்ரை இல் ஏசி ஐ பயன்படுத்துவது அந்த ஈரப்பதத்தை நீக்குகிறது. அதற்கு பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட் ஆகும். ஃபேனில் ஏசி குளிர்விக்கவில்லை என்றால் உட்புற அலகின் மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை, உங்களுக்கு ஏசி குளிர்விக்க தேவையில்லை. நீங்கள் ஏசியின் மின்விசிறியை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். தானியங்கி பயன்முறையில் உங்கள் ஏசி தானாகவே இயங்கும். மேலும் ஏசி அதன் சொந்த பயன்முறையில் செயல்படும்.
அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஸ்லீப். மிட்சுபிஷி இன்வெர்டர் ஏசிகளில் உள்ள ஸ்லீப் பயன்முறை தூக்கத்தின் போது வெப்பநிலை மற்றும் ஆற்றல் நுகர்வை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 0.5 முதல் 1 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலையை தானாகவே சரிசெய்து, அதிகபட்சமாக 3 பாகை செல்சியஸ் வரை சரிசெய்து, மிகவும் வசதியான தூக்க சூழலை உருவாக்குகிறது. இந்த அம்சம் உடல் வெப்பநிலையை சீராக்க உதவுகிறது மற்றும் ஏசியை நிலையான அமைப்பில் இயக்குவதை விட ஆற்றல் நுகர்வை குறைக்கிறது. அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன் ஆகும். உட்புற அலகிலிருந்து வெளியேறும் காற்று விசிறி வேகத்தை பொறுத்தது. இது 6 வேகத்தில் இயங்குகிறது. தற்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் சைலண்டில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் சூப்பர் ஹையில் உள்ளது. உங்கள் தேவைக்கேற்ப விசிறியின் வேகத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறி வேகத்தை சூப்பர் ஹை ஆக அமைக்கவும். அடுத்த பொத்தான் வேன். இது வேன் செயல்பாட்டு ஏசிக்கு முன்னால் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது மேலும் கீழும் வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசியின் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். ரிமோட்டில் ஸ்விங்கின் திசையையும் நீங்கள் காணலாம். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங் ஃபிளாப் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் வேனின் இரண்டாவது செயல்பாடாகும். இது ஏசி க்குள் இருக்கும் ஸ்விங்களுக்கான பொத்தான். இது வலமிருந்து இடமாக வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங்களை நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசியின் ஸ்விங்கள் அங்கே நின்றுவிடும். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங்கள் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் டைமர். டைமரை பயன்படுத்துவதற்கு முன் தற்போதைய நேரம் ரிமோட்டில் அமைக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தற்போதைய நேரம் ரிமோட்டில் அமைக்கப்படவில்லை என்றால் முதலில் நீங்கள் தற்போதைய நேரத்தை ரிமோட்டில் அமைக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் ஏசியில் டைமர் செயல்பாட்டை சரியாக பயன்படுத்த முடியும். எனவே தற்போதைய நேரத்தை அமைக்க முதலில் கிளாக் பொத்தானை அழுத்தவும். நீங்கள் பார்க்க முடியும் என கிளாக் பொத்தானை அழுத்தும்போது கிளாக் சின்னம் ரிமோட்டில் ஒளிரத் தொடங்குகிறது. இப்போது ரிமோட்டில் உள்ள டைமரில் மேல் மற்றும் கீழ் பொத்தான்களை பயன்படுத்தி தற்போதைய நேரத்தை அமைக்கவும். உதாரணத்திற்கு இப்போது என் மொபைலில் மதியம் நண்பகல் 12:20 என்று வைத்துக்கொள்வோம். எனவே இப்போது ரிமோட்டில் மதியம் நண்பகல் 12:20 என்று அமைப்பேன். தற்போதைய நேரம் அமைக்கப்பட்டவுடன் ரிமோட்டின் கிளாக் பொத்தானை அழுத்துவதன் மூலம். அடுத்த பொத்தான் டைமர் ஆன். ஏசியை தானாக இயக்க முதலில் நேரத்தை டைமர் ஆனில் அமைக்க வேண்டும். என் ஏசி இரவு 10 மணிக்கு தானாகவே ஆன் ஆக வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். எனவே இப்போது ரிமோட்டில் உள்ள மேல் மற்றும் கீழ் டைமர் பொத்தான்களை பயன்படுத்தி இரவு 10 மணிக்கு அமைப்பேன். இப்போது ரிமோட்டில் நேரத்தை இரவு 10 மணிக்கு நிர்ணயித்துள்ளேன். இப்போது மீண்டும் டைமர் ஆன் பொத்தானை அழுத்தவும். இதனால் அது இரவு 10 மணிக்கு அமைக்கப்படும். அடுத்த பொத்தான் டைமர் ஆஃப் ஆகும். இப்போது டைமர் ஆஃப் பொத்தானை அழுத்தி டைமர் ஆஃப் நேரத்தை அமைக்கவும். நீங்கள் டைமர் ஆஃப் பட்டனை அழுத்தியவுடன் டைமர் ஆஃப் நேரத்தை காணலாம். அது ஒளிரத் தொடங்குகிறது. உங்கள் ஏசியை எந்த நேரத்தில் அணைக்க விரும்புகிறீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அந்த நேரத்தை அமைக்கவும்.
நான் காலை 5 மணிக்கு ஏசியை அணைக்க விரும்புகிறேன் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நான் நேரத்தை காலை 5 மணிக்கு அமைப்பேன். பின்னர் நீங்கள் டைமர் ஆஃப் பொத்தானை அழுத்தினால் டைமர் ஆஃப் செய்யப்படும். ரிமோட்டில் நாங்கள் அமைத்த டைமர் ஆன் மற்றும் ஆஃப் நேரத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த பொத்தான் ரீசெட். உங்கள் ரிமோட் சரியாக வேலை செய்யவில்லை அல்லது பட்டன்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால், ரீசெட் பட்டனை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஏசி ரிமோட் மீட்டமைக்கப்படும் மற்றும் ஏசி ரிமோட் புத்தம் புதிய முறையில் வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் செக் மற்றும் யூனிட் ஆகும். இந்த இரண்டு பொத்தான்களும் உங்களுக்கு பயன்படாது. இந்த இரண்டு பொத்தான்களும் தொழில்நுட்ப வல்லுநரின் பயன்பாட்டிற்கானவை. உங்கள் ஏசியில் ஏதேனும் சிக்கல் இருந்தால், அந்த சிக்கலை சரிசெய்ய தொழில்நுட்ப வல்லுநர் இந்த பொத்தானை பயன்படுத்துகிறார். நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு புரிந்தால், என் வீடியோவை லைக் செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.